வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Chidambaram Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட இனிமே பஞ்ச பூதங்களும் நவ கிரகங்களும் உங்களை நல்லா வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சத்தை வேண்டி நான் இந்த பதிவை ஸ்டார்ட் பண்றேன். நிறைய பேர் போன் பண்ணி மாத பலன்களே கொஞ்சம் போடுங்க, பிளான் பண்றது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்காகவே இப்போ நாம ஜூலை மாதத்துடைய பலன்கள் என்ன, எந்த விஷயம் நல்லா இருக்கும், எந்த விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, ஜாக்கிரதையா இருக்கணும், எது நடக்கும் எது நடக்காது, பரிகாரங்கள் என்னென்ன போன்றவற்றை பற்றி நம்ம விரிவா பார்ப்போம். பாத்தீங்கன்னா இப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிச்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ளேயே ஜூலை மாசம் வந்துடுச்சு. வருடத்தின் முதல் பாதியில பலருக்கு வாழ்க்கையில இன்னல்களும் துயரங்களும் துன்பங்களும் நிறைந்ததாக இருந்துச்சு. இதனால இனி வரும் ஆறு மாதங்களாவது தங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சி ஒளி வீசுமா என்று நிறைய ராசிக்காரர்கள் எண்ணி காத்து கொண்டிருக்கீங்க. சில ராசிகளுக்கு வரும் ஜூலை மாதம் அற்புதமான யோகம் நிறைந்த மாதமா இருக்க போது. அப்படி அதிர்ஷ்டத்தை எதிர்கொள்ள போகும் ராசியில உங்களுடைய ராசி இருக்கா? வாங்க பார்த்துடலாம். ஜூலை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ராசி மண்டலங்களில் பன்னிரண்டு ராசிகளில் முதல் ராசி இந்த மேஷ ராசிங்க. இவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல சாதகமான அனுகூலமான பல விஷயங்கள் நடக்க போகுது. வாழ்க்கையில பலவிதமான உயரங்களை எட்டி பிடிக்கிறதுக்கு அடிக்கல்ல இந்த மாசத்துல நீங்க பொறிக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு புதுசா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம், பொருளாதாரம், நிதி நிலைமை கட்டாயம் உயர்ந்தே தீருங்க. அனைத்திலும் வெற்றி கண்டு புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. கூடவே திருமண வாழ்க்கையும் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மேஷராசிக்காரங்க ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அவர்களுடைய கடின உழைப்பு யாராலையுமே கவனிக்கப்படாம ஒரு அங்கீகாரம் கிடைக்காம யாருக்கு தான் வேலை செய்யறாங்களோ அவங்களால இவங்களுக்கு எந்தவித பலனும் இல்லாம இருந்திருக்கும். அங்கீகாரம் குறைவாகவோ அல்லது இல்லாமலேயோ கோபமும் ஏமாற்றமும் இருந்திருக்கலாம். அந்த விஷயங்கள் எல்லாமே இனி வரும் காலங்கள்ல கட்டாயம் மாறுங்க. தொழில் செய்யறவங்களுக்கு லாபம் இமீடியட்டா கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மாச இறுதிக்குள்ள ஒரு நல்ல லாபத்தை, பணப்புழக்கத்தை இவங்க கையில தொட்டு பார்த்தே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா இந்த பணப்புழக்கம் நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மேஷராசிக்காரர்களுக்கு இது ஒரு சிறந்த மற்றும் ஊக்கமளிக்கும் நிதி நேரமா இருக்குங்க. இந்த நேரத்துல செல்வம் வளரும் வாய்ப்பு அதிகரிக்கும். புத்திசாலித்தனமாக முதலீடு செய்ய இது ஒரு சாதகமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பணத்தை முதலீடு செய்ய புதுசு புதுசா வழிகளும் இருக்கலாம். அதுல எது கரெக்டான விஷயம், எதுல நல்ல லாபம் வரும், அவங்களுக்கு கிடைச்சிருக்கு நம்மளுக்கும் அப்படியே கிடைக்கும்னு அசம்ப்ஷன்ல இல்லாம பக்காவா நீங்க பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னாக்கா தட்டி தூக்கிடலாங்க லாபத்தை. ஏன்னா இந்த காலகட்டத்துல நேரம் மிகவும் நேர்மறையா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்க பக்காவா திட்டமிட்டு பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வருமானத்தை அளிக்கக்கூடிய முடிவா இருக்கும். முக்கியமா இந்த ரியல் எஸ்டேட் செய்யறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, மருத்துவம் மருந்து பொருட்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, பேசுறதையே தொழிலா வச்சிருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கிறவங்க, கணினி துறையில இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கட்டாயம் இருக்குங்க. வேலை இல்லாதவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே நல்ல வேலை, மனசுக்கு பிடிச்ச வேலை, கை நிறைய சம்பளத்தோட வேலை கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் பல நாட்களாக வேலை இல்லாம மனசுல கவலையோட இருந்த ஒரு சிலருக்கு ஓரளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அளவுக்கு வருமானம் கிடைத்தே தீருங்க. தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில பிரகாசமான எதிர்காலத்தை நீங்க பார்க்கலாம். ஏன்னா உங்களுடைய கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் அனுகூலமா இருக்கும். உற்பத்தி சார்ந்த இந்த ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க இந்த மாத இறுதியில உங்களுக்கான லாபத்தை நீங்க பார்க்கலாம். நல்ல பெயர் புகழ் கிடைக்கவும் வாய்ப்புகள் நிறைய இருக்கு. டீச்சர்ஸ்க்குலாம், ட்ரைனர்ஸ்க்குலாம், டீம் லீடர்ஸ் யாருக்காவது நீங்க சொல்லிக் கொடுக்க போறீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் குரு பகவானுடைய துணையால, சுக்கிர பகவானுடைய சப்போர்ட்டால, ராகு பகவானுடைய ராட்சச பலத்தால நல்ல நேரத்தை உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க போறீங்க. இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இதனுடைய நிபுணர்கள் தங்களுடைய புதிய ஐடியாஸ் மூலமா, யோசனைகள் மூலமா தங்களுடைய தொழில் துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்வாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஒரு பிசினஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. எனக்கா ஒரு சைட்ல ஏழரை சனி பகவான் இருக்காரு. சில நேரம் அவரால உங்களுக்கு தவறான டிசிஷன், இப்படி செய்யலாம், இது நல்லா இருக்கும், அப்படி செய்யலாம், அது நல்லா இருக்கும், இவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அதுக்காக லோன் வாங்க ஆரம்பிப்பீங்க, கடன் வாங்க ஆரம்பிப்பீங்க. ஒரு தொழிலை நீங்க ஆரம்பிக்கிறதுக்காக பலவிதமான மெனக்கெடுகள் செய்ய வேண்டியது இருக்கும். கையில பணத்தை தொடறதுக்கு முன்னாடியே உங்களுடைய பிளானிங், உங்களுடைய கட்டமைப்பை பக்காவா ரெடி பண்ணிக்கோங்க. பல விதமான ஆங்கிள் அதை பத்தி யோசிங்க. இதுல ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எந்த விஷயத்துல நம்ம பயப்பட வேண்டியது இருக்கு, இது அடுத்த பத்து வருஷத்துக்கு இந்த தொழில் நல்லா இருக்குமா, நம்ம போட்ட முதலீட்டை எந்த காலகட்டத்துல எடுக்க போறோம், இதை பத்தி நீங்க பக்கவா பிளான் பண்ணிட்டு அது உங்களுக்கு சாட்டிஸ்பைடா இருக்கு அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த தொழிலை நீங்க தொடங்க ஆரம்பிங்க. முடிஞ்ச வரைக்கும் அகலக்கால் வைக்காம, அதிக அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டை கடனா வாங்கி போடாம, குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களால என்ன தொழில் செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. ஏன்னா நிறைய பேரு இந்த காலகட்டத்துல முதல் முறையா புதிய தொழிலை திட்டமிடுவீங்க. அதனால நீங்க ரொம்ப ஆழமா ஆராய்ஞ்சி உங்களுடைய இலக்குகளை அடையறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முக்கியமா கடந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருந்த காலம் மாறி வரவுக்கேத்த செலவு, செலவுக்கேத்த வரவு அப்படின்னு இருக்கும். கட்டாயமா அதை குரு பகவானும் சரி, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானும் சரி, சூரிய பகவானும் சரி புடுங்கி இழுத்து கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் செவ்வாய் பகவான் கேது பகவானோட சேர்ந்து இருக்கிறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில நேரம் சில நேரம் என்னங்க சில நேரம் பல நேரம் நீங்க தப்பான டிசிஷன் எடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நல்லா யோசிச்சு பக்காவா பிளான் பண்ணி இறங்கி அடிச்சீங்க அப்படின்னாக்கா சக்சஸ். பிளானிங் ரொம்ப முக்கியம், கட்டமைப்பு ரொம்ப முக்கியம். காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவை பத்தி பாத்தீங்க அப்படின்னாக்கா மூத்த தலைமுறையுடன், அதாவது உங்களை விட கொஞ்சம் வயசானவங்க கூட பழகுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அதனால பார்த்து யோசிச்சு பேசுங்க, பழகுங்க.
உங்களுடைய தாய் தந்தையரோ தாத்தா பாட்டியோ ரொம்ப வயசாகி இருக்கலாம். உங்களுக்கே தெரியும், அறுபது வயசுக்கு மேல அவங்க கொஞ்சம் கொஞ்சமா மனசளவுல குழந்தையா மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சில நேரம் மிகவும் குழந்தைத்தனமா இருப்பாங்க. அது உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுற வகையில இருக்கு அப்படின்னாக்கா அந்த விஷயத்த மாத்திக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய சுபாவம் அந்த காலகட்டத்துல அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நீங்க டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவீங்க. உடம்பு, மனசு, புத்தி ரொம்ப சூடாவே இருக்கும். ஒரு சைட்ல அந்த சூடு உங்களை ரொம்ப ஸ்பீடாக்கும், நல்லா வேலை செய்வீங்க, கடினமா உழைப்பீங்க, அதற்கு உங்களுடைய உடம்பும் ஒத்துழைப்பு தரும். அதன் மூலமா அவார்டு, ரிவார்டு, ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் உங்களுடைய ஆபீஸ்ல வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் ஒரு சைட்ல நெகட்டிவ் பார்ட் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, அந்த சூடு, அந்த ஸ்பீடு, நீங்க பேசுற விதத்திலயும் சரி, புரிஞ்சுக்கிற விஷயத்திலயும் சரி, டக்கு டக்குன்னு டென்ஷன் ஆவீங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னாலே போதும். கணவன் மனைவி உறவு எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. பேசும்போது பார்த்து பத்திரமா பக்குவமா பேசுங்க. நீங்க ஒன்ன யோசிப்பீங்க, அவங்க ஒன்ன யோசிப்பாங்க. முக்கியமா இந்த ரிலேஷன்ஷிப்ல காதல்ல இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க, இந்த காதல் விஷயத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாசம் உங்களுக்கு ஆவரேஜா தாங்க இருக்கும். ஏன்னா எமோஷனலா நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிறது ஒண்ணு, அவங்க பேசுறது ஒண்ணு, நீங்க எதிர்பார்க்கறது ஒண்ணு, அவங்க எதிர்பார்க்கறது ஒண்ணு. அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமையே இந்த மாசம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம் ஓடிடுச்சு அப்படின்னாக்கா, கேது பகவான்ல இருந்து உங்களுடைய ராசிநாதன் விலகி போறாரு அப்படின்னாக்கா உங்களுக்கு சூப்பரா அற்புதமான பலன்களை அள்ளி தருவாருங்க. உங்களுக்கே தெரியும், அடிக்கடி பிரச்சனை வருது, பேசினாலே பிரச்சனை வருது அப்படின்னாக்கா பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, அடிக்கடி மீட் பண்றத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க இந்த மாசத்துல மட்டும். அடுத்த மாசம் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மாறிடும், உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா ஒரு சைடுல சனி பகவான உங்களை போட்டு புரட்டி எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஓ, ரொம்ப நான் ஓவரா சொல்லிட்டேனோ, இந்த போட்டி புரட்டி எடுக்கிறது அப்படின்றதெல்லாம் சும்மாங்க. ஆனா உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தை கொடுக்கணும்ல, அதுக்கு அவர் ரெடியா தான் இருக்காரு, அவரும் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் அவர் வீசுற வலையில மாட்டிக்காதீங்க. இப்போ உங்களுடைய தலையில இருப்பாரு. தலையில அப்படின்னாக்கா மனக்குழப்பங்கள், ஞாபக மறதி, ஒரு டிசிஷன் எடுக்கிறதுல திணறது, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் இப்போ நடக்கும். அந்த விஷயத்துல மட்டும் நீங்க உஷாரா இருந்துட்டீங்க அப்படின்னாலே ஏழரையாவது ஏதாவது நான்லாம் சாதிக்க பிறந்தவன் அப்படின்றத உங்களுடைய ராசிநாதனே உங்களுக்கு புரிய வைப்பார். அதனால கொஞ்சம் அமைதியா இருந்தாலே போதுங்க. என்னதான் நீங்க சில நேரம் தோக்குற மாதிரி இருந்தா கூட உங்களுடைய தன்னம்பிக்கை எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, என்ன ஆனாலும் சரி நான் விட மாட்டேன்டா, இனிமே நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து நின்னு எதிர்நீச்சல் போட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா அது வெற்றியில தாங்க கொண்டு போய் நிறுத்தும். நீங்க எதிர்பார்க்கறத உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்ப உறவுகள், சொந்தக்காரவங்க, அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க கொடுப்பாங்களா அப்படின்னா அது கட்டாயமாக கேள்விக்குறிதான் இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா கேது பகவான் கூட செவ்வாய் பகவான் இருக்காரு, இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஏழரை ஸ்டார்ட் ஆயிருக்கு, இது இரண்டாவது நெகட்டிவ் பாயிண்ட். ரெண்டு மைனஸ் ஒரு பக்கத்துல வச்சுக்கோங்க, இன்னொரு பக்கத்துல குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காரு, ராகு சப்போர்ட்டா இருக்காரு, சுக்கிரன் சப்போர்ட்டா இருக்காரு. பேலன்ஸ்டா உங்களுடைய வாழ்க்கை இந்த மாசம் போகுங்க. நிறைய பேர் என்கிட்ட சீனியர் சிட்டிசனுக்கு ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அறுபது வயசுல இருந்து நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு முதலீடு செய்றீங்க, யாரையாவது நம்பி கடனை கொடுக்க போறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப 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 கேர்ஃபுல்லா இருக்கணும். எதா இருந்தாலும் சரி ஒன்றுக்கு பல முறை சிந்திச்சு செய்யறது உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இந்த மாசம் உங்களுடைய தொழில வேலையை விரிவுபடுத்த நினைக்கலாம். அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு திருப்பு முனையா அமையுங்க. ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்கும் இது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ இனிமே நீங்க திட்டமிட்டு செயல்படுவீங்க. அந்த திட்டம் எதிர்காலத்துல வரும் ஆபத்துகளை தவிர்க்க உதவும். உங்களுடைய வாடிக்கையாளர்களை பெருக்கிறதுக்கும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை அறிந்து நீங்க நடந்துக்கிறதுக்கும் சூரிய பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டா இருக்க போறாரு. புதன் பகவான் சந்தை நிலவரம் என்ன, எந்த பொருட்கள் எந்த காலகட்டத்துல எந்த இடத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத உங்களுக்கு பக்கவா பளிச்சுன்னு புரிய வைப்பாரு. அதே நேரம் எந்த ஒரு முடிவை எடுக்கிறதா இருந்தாலும் சரி எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு இல்லாம யோசிச்சு செயல்படுங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணமானவங்க, திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருக்குமே நல்லாதான் இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை உங்களுடைய ராசியில படுது. அதனால இந்த இடத்துல குரு பகவான் பாக்குறதால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். நீங்க லவ்ல, அஃபேர்ல, ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த காலகட்டத்துல சரி வீட்டுல பேசுவோம், பெர்மிஷன் வாங்குவோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்கான காலகட்டம் இந்த ஜூலை மாசம் கிடையாது. ஒரு மாசம் தள்ளி போடுங்க, எல்லாமே கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நீங்க கேட்கிற இடத்துல உங்களுக்கு ஆதரவு கிடைக்கணும்ல, அதற்கான காலகட்டம் வந்துகிட்டே இருக்குங்க. அதே நேரம் காதலர்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காரசார விவாதங்கள் நடக்கலாம். நீங்க ஒண்ணு பண்ணலாம்னு சொல்லுவீங்க, உங்களுடைய பார்ட்னர் வேற ஒரு ஐடியாவை சொல்லுவாங்க. நீங்க வேலையை பத்தி, தொழிலை பத்தி, வருமானத்தை பத்தி நீங்க பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க ஃபேமிலி ட்ரிப் பத்தி, கோயிலுக்கு போலாம், வேற எங்கேயாவது போலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. ஒருத்தர் ஃபியூச்சர் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தர் ஜாப் பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க எதிர்காலத்தை பத்தி யோசிப்பீங்க, ஒருத்தவங்க வேலையை பத்தி, வருமானத்தை பத்தி, தொழிலை பத்தி யோசிப்பீங்க. இப்படி நீங்க மாத்தி மாத்தி யோசிக்கிறதால எந்த ஒரு பிரச்சனைகளையும் ஆர்குமெண்ட்டையும் டெவலப் பண்ணிக்காம அதை அப்படியே அந்த இடத்துலயே விடுங்க, எல்லாமே சரியாயிடும். அதுக்கு அடுத்தது உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா உங்களுடைய உடல் நலத்துல கவனம் தேவைங்க. உங்களுக்கான கிரகங்கள் அப்படிதான் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வெளியில ஹோட்டல்ல உணவுகள் உண்பதை தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லதுங்க. வீட்டில் சமைத்த உணவை சரியான நேரத்துக்கு சாப்பிடுங்க. அது உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக பராமரிக்க உதவும் அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு, நீங்க செய்யற ரெகுலரா பண்ற வேலைகளை மாத்தாதீங்க. நீங்க ஒரு ஜிம்முக்கு போறீங்க, ஒரு ரன்னிங் பிராக்டிஸ் பண்றீங்க, சைக்கிளிங் ஏதாவது பண்றீங்க, யோகா பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ரொட்டீன் டெய்லி என்ன செய்யறீங்களோ அதை நீங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டே வாங்க. ஒரு சிலருக்கு இந்த மாசத்துல இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆல மனசு கொஞ்சம் மந்தமா இருக்கும். சரி ஓகே நாளைக்கு போய்க்கலாம், நாளைக்கு போய்க்கலாம், அடுத்த வாரம் போய்க்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. அதனால ரெகுலரா என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ டெய்லி ஒரு ஹாஃப் அன் அவர் எக்ஸசைஸ் பண்றது, நடக்கிறது, ஜாகிங் பண்றது, இது எல்லாமே உங்களுடைய உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியும். நிறைய பேரு ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, டென்ஷனா இருக்கு, ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாவே இருக்குங்க. அதனால நான் சரியா சாப்பிடல, என் உடம்ப நான் சரியா பாத்துக்கல, ஜிம்முக்கெல்லாம் போல, எக்ஸசைஸ் பண்ணல அப்படின்னு நிறைய பேர் இப்ப கால் பண்ணி சொல்லியிருக்கீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே மாறும். ஏன்னா இந்த பன்னெண்டு ராசிகள்ல இந்த ஜூலை மாசத்துல உடல்நிலையை நல்லா பாத்துக்க வேண்டிய ஒரு நான்கு ராசிக்காரர்களை நீங்க ஒரு முக்கியமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்லாம் என்ன நடந்தாலும் சரி நான் ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ணுவோம்பா, ஜிம்முக்கு போவோம்பா, ஜாகிங் பண்ணுவோம்பா அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா லைஃப் சூப்பரா அப்படியே போயிட்டே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பா நல்ல வேலை கிடைக்கும். வேலையில இருக்க பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் உங்களுடைய மனநிலையை கொஞ்சம் கிளியரா வச்சுக்கோங்க. கொஞ்சம் யோசிச்சு பேசுனீங்க அப்படின்னாலே, பொறுமையா இருந்தீங்க அப்படின்னாலே பெருமை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இடம், மனை, நிலம் வாங்குவாங்க, தங்க நகைகள் வாங்குவாங்க. நிறைய பேர் வண்டி மாத்திட்டு புதுசா வண்டி வாங்குவாங்க. அது எல்லாத்துக்குமே இந்த மாசம் சாதகமா தான் இருக்கு. நீங்க நினைக்கிற விஷயம் எல்லாமே நடக்கும். எப்பனா உங்களுடைய மனசை நீங்க கண்ட்ரோல் பண்ணும் பொழுது. ஒரு சிலர் நம்முடைய வீட்டுல இருக்கிற சின்ன சின்ன எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் ஒர்க்கை இந்த மாசத்துல முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் வீட்டை ரெனோவேட் பண்ணுவீங்க, புதுப்பிப்பீங்க. ஒரு புதுசா ரூம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பீங்க. வேலையையும் ஒரு சிலர் ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்கு. இடம், மனை, நிலம் வாங்குறத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் சூப்பரா ஸ்ட்ராங்கான இடத்துக்கு போக போறாரு. அவர் தான் நிலங்களின் அதிபதி அப்படின்றது உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் நல்லா இருக்கிறதால கட்டாயமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. அட்லீஸ்ட் உங்க வீட்டை சின்னதாவது ஆல்டர் பண்ணுவீங்க. அதே நேரம் ராகு பகவான் எதையுமே சின்னதாலாம் யோசிக்க மாட்டார். பண்றது எல்லாமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனால முடிஞ்ச வரைக்கும் பெருசா கடனை வாங்கி ஸ்டார்ட் பண்ணாம நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை நீங்க செய்யறதுல கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னாலே போதும். இந்த விஷயம் நடக்காதப்பா, இதெல்லாம் கிடைக்காதப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாதப்பா அப்படின்னு நினைச்ச பல விஷயங்கள் உங்க கையில வந்து உங்களையே ஆச்சரியப்பட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.